ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒக்கேனக்கல் ஒக்கேனக்கல் ஒரு கொடைக்கானல் மலை மலை வந்திருக்கோம்.
கொடைக்கானல்.
இப்போ செங்கல்பட்டுலேருந்து ஒரு நாள் ட்ரிப்புனா எங்கே போவீங்க? அதுக்கு வேறு செங்கல்பட்டுலேருந்து ஒரு நாள் ட்ரிப்புனாலே பாண்டிச்சேரி தான் சூஸ் பண்ணுவாங்க. நம்ம அதை எங்கே சூஸ் பண்ணியிருக்கோன்னா கொடைக்கானல் சூஸ் பண்ணியிருக்கோம். நேற்று நைட் தான் கிளம்புனோம், திரும்பி இன்னைக்கு நைட்டே கிளம்பிடுவோம் வீட்டுக்கு. ஒரு நாள் ட்ரிப்புன்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டுன்னு வந்து
ம் ஒரு இடத்துல இருக்கும் இல்ல ரொம்ப நேரம்.
போன வாட்டி கொடைக்கானல் வந்தோம்ல, அதே அதே ட்ராவல் இதில் தான் வந்துட்டோம். மீண்டும் கொடைக்கானல் வந்துட்டோம். போன வருஷம் வந்தோம், திரும்பி வந்துடுவோம் இந்த வருஷம்.
சொல்லிட்டு உள்ள பார்த்தேன்.
இப்போ டீ குடிச்சாலும் எனக்கு வயிற்ற கலக்குமே.
ஏன் தான் அதுக்கு நம்ம ரூம் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு போயிடலாம். அது நேர்ந்துக்காதுதான்.
ம் நாங்கள் இப்போ எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் ஃபோக்கஸ்ன்னு சொல்லி ஒரே ஏரியா கொஞ்சம்
அதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்துக்கிறோம். ஆனா ஒரு கிலோமீட்டர்
ரூமில் இருக்கிற கூட்டம் வரல, டயர்டாக இருக்கிற பத்துன்னு இருக்காங்க, அவங்கள விட்டு வந்துட்டோம். இந்த வியூ பாயிண்ட் தான் கட்டின்னு இருக்காங்க. கூட எல்லாரும் பூந்து பூந்து போகிறாங்க. பயமா இல்லையா?
இல்ல
இங்கேருந்து பார்த்தா உலகமே தெரியுது. சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்.
இப்பதான் பயமா இருக்குது.
ஒரே பனி மூட்டமா
சொர்க்கத்துக்கு வந்துட்டோம்.
வேற மாதிரி இருக்குங்க வியூ அங்கே பாருங்க.
ஏரி கலக்குது.
நம்ம இப்போ மெயின் சிட்டியில் இருக்கோம். நம்ம இப்போ வந்து கொடைக்கானல் மெயின் சிட்டியில் இருக்கோம். இங்கேருந்து அவுட்ரு போனால் தான் இந்த குணா குகை.
நான் அவுட்டு போனதானே.
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
அதான் அதேதான் பிரமாதம். கவிதை கவிதை படி.
கண்மணி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா குணா Cave.
ம்
Okay okay, கொடைக்கானல்ல குணா Cave மட்டும்
கொடைக்கானல்ல குணாக்கி.
அதே குணா Cave.
ஆனா வர லொகேஷன் தான் வேற. அதானே
வழி மட்டும் வேறு. ஃபர்ஸ்ட் ரோட்டில் வந்தோம், இப்போ அதுக்கு மேலே இது.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
அதே கிரௌடு, அதே சத்தம், ரொம்ப கூட்டமா இருக்குது. இப்ப எங்கேயுமே கொஞ்சம் போட்டோ கூட எடுக்க முடியாது.
போ போ மேல போலாம். என்ன மேல போப் போறா?
இப்படி படிக்கட்டு ஏதாவது மாதிரி போகணும்.
குணா மேல ஏறிட்டா.
அங்க தேடி பார்த்தாதான் அந்த இது தெரியும், டெவில்ஸ் கிச்சன். செம கிரௌடா இருக்குது சீசன் டைம்ல.
டைம் சீசன் டைம்ல வா.
ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க, ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க சுபாஷே. அவ்வளோதான், ஒரு நாள் ட்ரிப்பு முடிஞ்சிடுச்சு, வீடியோ முடிஞ்சிடுச்சு.